என்னோட அடுத்த தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா வில்லிப்புத்தூர் கண்ணா விளையாட வாடா. இந்த தலைப்போட பதிலே பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்டுரை முடிக்கும் போதுதான் இருக்கும். இந்த தலை இந்த கட்டுரையில என்ன இருக்கு அப்படின்னா, புறநானூறுல நிறைய அவரோட முன்னுரையில வந்து சுஜாதா நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருப்பாரு. அதுக்கு வந்து இந்தியா டுடே நாவல்ல வந்து சாரி இந்தியா டுடே இதழ்ல thopa அதோட விமர்சனங்களை, கடுமையான விமர்சனங்களை வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சில கேள்விகள் அவரோட சில கேள்விகளுக்கு thopa கிட்ட இருந்தே பதில் வந்து ஆஹ் பெறணும், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி அதுக்கான பதில், அதாவது ஆஹ் சுஜாதாவோட கேள்வி அதற்கு thopa என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதான் இந்த கட்டுரை. முதல் கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, திணை, துறை, பாடினவர், பாடப்பட்டவர் குறித்து சந்தேகிக்கப்படுகிறாரே சுஜாதா, இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு கேள்வியையும் அடுத்து கேட்பாங்க, புறநானூரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஆஹ் அதுக்கு தோப்பாயோட பதில் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆஹ் புறநானூறு இருக்கு அப்படின்னு நம்ம தனியாலாம் புரிஞ்சுக்க தேவையில்ல. சங்க பாடல்கள்ல மூணுல இரண்டு பகுதி என்ன இருக்குன்னா அகம்தான் இருக்கு, அகப்பாடல்கள் தான் இருக்கு. அந்த அகப்பாடல்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு புறப்பாடல்கள் வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சிரும். ஆஹ் அகப்பாடலும் புறப்பாடலும் உள்ளங்கையும் புறங்கையும் மாதிரிதான். அகப்பாடல் அப்படிங்கிறது உள்ளங்கை மாதிரி, புறப்பாடல்ங்கிறது நம்ம புறங்கை மாதிரி, இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறது தொல்காப்பியரோட கருத்தே இதுதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்த இதா அந்த துறை, திணை இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் ஃபர்ஸ்ட் இது இந்த புறநானூறு எப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரே நூற்றாண்டு அல்லது ஒரே வருடத்திலேயே தொகுக்கப்பட்டது இல்ல. அந்த நூ ஆஹ் ஒவ்வொரு பாடலுமே வந்து பல நூற்றாண்டுகள் வந்து வேறுபட்டிருக்கலாம், பல காலங்கள் வேறுபட்டிருக்கலாம். அது தொகுத்த தொகுக்கப்பட்ட காலம் அப்படிங்கிறது வேறு. அப்போ இந்த கால இடைவெளியே ரொம்ப நீண்டது. அஹ் அப்படிங்கிறப்ப நீங்க இத வந்து எப்படி அணுகணும் அப்படின்னா, இந்த திணை, துறை இது எல்லாமே தொகுத்தவர்களோட பணிதான் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஒவ்வொரு ஆஹ் ஒவ்வொரு இந்த பாடல் எழுதுன ஆசிரியர்கள் வந்து எந்த துணை, எந்த திணையையும் என்ன எந்த துறையையும் குறிப்பிடல. ஏன்னா நம்ம சங்க இலக்கியங்கள் படிக்கிறப்ப ஒவ்வொரு திணை இல்ல துறை அதெல்லாம் படிப்போம். பொருள்மொழி காஞ்சித்துறை, அஹ் திணையில பாத்தீங்க அப்படின்னா முல்லை திணை, அஹ் காடான் திணை, அது மாதிரி நிறைய திணைகள் நம்ம வந்து படிப்போம். இதெல்லாம் யாரு யாருனால கொண்டு வரப்பட்டது அப்படின்னா தொகுத்தவர்களோட பணிதான், பாடல் எழுதியவர்களோட பணி கிடையாது அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருப்பாங்க. அடுத்த கருத்து பாத்தீங்க அப்படின்னா, இதுல வந்து சங்க இலக்கியங்கள்ல எல்லா பாடல்களுமே வந்து ஏகாரத்துலதான் முடியுது. அதனால இது எல்லாமே இசை பாடல்கள் தான்.
ஆஹ் இசைப்பாடல் அப்படிங்கிறது கவிதையாகலாம், அது கட்டாயமா கவிதையாதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அவசியமும் இல்ல. இசைப்பாடல் அப்படிங்கிறது கவிதையாகவும் இருக்கலாம், அதுல கவிதையாயும் காணப்படலாம் அப்படிங்கிறதான் thopa சொல்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டா பாரதியாரோட கண்ணன் பாட்டே வந்து சொல்றாங்க. ஆஹ் அதாவது பிறந்த மகனை காண வந்த அதியனை வந்து ஔவையார் வந்து ஒரு பாடிய பாடல் வந்து ஒரு சடங்கு பாடலா கூட இருக்கலாம். இத வந்து செப்பு பட்டயம் வந்து புத்திரமுக தரிசனம் அப்படிங்கிற வடமொழி சொல்லோட தொடர்பு படுத்துறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சடங்குக்கும் ஒவ்வொரு பாடல்கள் கூட இயற்றப்பட்டிருக்கலாம். இதோட ஒவ்வ இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு காலகட்டங்களை சார்ந்தது அப்படிங்கிறத ஐயா ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க. அஹ் அடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு, அவங்களோட நட்பு அப்படிங்கிறது ஒரு வியப்பான செய்தி தான். பட் இதை நீங்க எப்படி அணுகணும் அப்படின்னா பாராசைக்காலஜி அப்படிங்கிற வகையில நீங்க வகைப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இது என்னங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி அந்த தொல்கா சாரி புறநானூரை எப்படி அணுகலாம் அப்படிங்கிறதுக்கு ஐயா நிறைய பதில் சொல்றாங்க. இந்த அந்த துறை திணை அப்படிங்கிறது தொகுத்தவர்களால கொடுக்கப்பட்டது, அதனாலதான் அதுல நிறைய புனைவு காணப்படுது. இது வந்து பாடல் எழுதியவர் வந்து எந்த துணை திணையையோ எந்த துறையோ குறிப்பிடவில்லை அப்படிங்கிற கருத்தை ரொம்ப தெளிவா முன்வைக்கிறாங்க. அடுத்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, அரசர்கள் பாடியதாக சில பாடல்கள் உள்ளது, அது உண்மையாவே அரசர்கள் தான் பாடியிருக்காங்களா அப்படிங்கிறது யாரோட கேள்வி அப்படின்னா சுஜாதாவோட கேள்வி. அதுக்கு thopa சொல்றாங்க, ஆஹ் ஏன் வந்து அரசர்கள் எழுதியிருக்க கூடாது? ஆஹ் அந்த காலகட்டங்கள்ல எல்லாருமே பாடல் எழுதியிருக்காங்க. கூட வாணிகன், அதாவது தானியம் விற்கிறவன் எழுதியிருப்பாங்க, ஆஹ் அறுவை வணிகன் துணி வணிகன் எழுதியிருக்காங்க, ஆஹ் ஆசி அதை கணக்காயன், கணக்காயன்னா இப்ப ஆசிரியர் சொல்றோம் இல்லையா, அவங்களதான் கணக்காயன் சொல்லியிருப்பாங்க, அவங்க எழுதியிருக்காங்க. ஜோதிடத்துல வல்லவனானவர்கள் எழுதியிருக்காங்க, குயவர் குய குயத்தியர் அவங்கெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அரசரோ அரசியரோ வந்து பாடல் எழுதியிருக்க கூடாது? இன்னும் சங்க பாடல்கள் ஆக்கியவர்கள்ல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு பேர் கிட்டத்தட்ட பெண் பார்ப்புலவர்கள் தான். இந்த காலம் கட்ட மாதிரி ஆஹ் மொழி மொழியாசிரியர்களும் எழுத்து சந்தையினையும் வளைத்து கொள்ளக்கூடியவர்கள் தான் இலக்கியவாதிகள் அப்படிங்கிற கருத்து அப்ப இல்ல. எல்லாருக்குமே அந்த எழுதுறதுக்கான ஒரு உரிமை இருக்கப்பட்டது இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த முப்பத்தி பே மூணு பேரு மற்ற எல்லாரும் அந்த நடுத்தர மக்கள் எல்லா மக்களையும் பத்தி எழுதியிருக்காங்க, எல்லா மக்களும் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி எனக்குமே எழுந்திருக்கு. என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, புறநானூறு காட்டும் நாகரிகம் அன்றைய தமிழ் சமூகத்தில் நாகரிகமா? அப்படி என்றால் அது பஞ்ச காலமா? புலவர்கள் தம் பாடல்களை தடாரி பறைகளையும் வைத்துக் கொண்டு ஊர் ஊராக பரிசு கேட்டு அலைந்தார்களே. இது எனக்கு நிறைய டைம் வந்து சங்க இலக்கியங்கள் படிக்கும்போது எனக்கு எழுந்த ஒரு கேள்விதான். நிறைய ஆஹ் பாணர்கள் சொல்றோம், விரலியர்கள் சொல்றோம், கூத்தர்கள் சொல்றோம். ஏன் இந்த காலத்துல எல்லாருமே வந்து இப்ப ரொம்ப வறுமையில தான் இருந்திருப்பாங்களோ, அதனாலதான் வந்து அடுத்தடுத்து எல்லார்கிட்டையும் மன்னர்களை பாடி பாடி அவங்க பரிசு பெற்றிருக்காங்களோ அப்படிங்கிற கருத்து எனக்கும் இருந்தது. அதற்கான பதிலா ஐயா ரொம்ப ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. என்ன அப்படின்னா, இந்த புலவர்கள் அப்படிங்கிற சொல்லே வந்து அறிவுஜீவிகள் அப்படிங்கிறதுதான் பொருள். அப்ப இருக்கக்கூடிய நாகரிகம் என்ன நாகரிகம் அப்படின்னா பான் நாகரிகம் வந்து அழிந்து கொண்டிருந்த காலம். இந்த பான் நாகரிகம்ங்கிறது எதை சொல்றாங்க அப்படின்னா இனக்குழுக்கள், அந்த பாணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இனக்குழுக்களோட இததான் நாகரிகத்தை தான் சொல்றாங்க. அந்த நாகரிகம் அழிந்து அரசர்கள் தோன்றக்கூடிய நாகரிகமா இருந்தது. அப்போ ஒரு ஆஹ் ஒரு பாணர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பறவை மாதிரி ஒரே இடத்துல உட்கார்ந்தெல்லாம் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அவங்க அங்கங்க போயிட்டு அவங்களோட புலமையை வந்து வெளிப்படுத்துறாங்க. அது எப்படி வந்து பிச்சையாகவோ இல்ல நீங்க வந்து அதை எப்படி நீங்க வந்து பிச்சையா வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிறது ஐயாவோட கருத்தா இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த உறவு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலைஞருக்கும் புரவலர்களுக்கும் இருந்த உறவு தான். கலைஞர் அப்படிங்கிறது இந்த பாட்டு பாடக்கூடியவர்கள், புற புரவலர்கள் யாரு அப்படின்னா அந்த வளத்தெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க தான் புரவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த மாதிரி உறவு தான் இருந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் அது அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உறவு தான் இருந்தது அப்படிங்கிறது கருத்து. அதனாலதான் நம்ம சங்க இலக்கியங்கள்ல நீங்க வேந்தர்களை விட வேளிர்களும் வள்ளல்களும் தான் அதிகம் பாராட்டப்பட்டாங்க. அதாவது யார்கிட்ட இருந்து அவங்களுக்கு அதிகமா பொருள்படுதோ அவங்களை அவங்க அவங்களதான் பாராட்டியிருக்காங்க. அந்த வளங்களை பத்தி அவங்க அதிகமா பாடியிருப்பாங்க அப்படிங்கிறது ஐயா சொல்றாங்க. இன்னொன்னு ஒண்ணு நம்ம முக்கியமா ஐயா சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது, சங்க பாடலுக்கும் இது பொருந்தும். சங்க இலக்கியங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இப்ப கிடைச்சிருக்கிறது ஒரு பங்கு தான். இது மாதிரி எட்டு அல்லது ஒன்பது பங்கு நமக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். சோ கிடைச்சதை மட்டுமே வச்சு இதுதான் தமிழ் சமூகமா அப்படிங்கிற ஒரு ஆஹ் கேள்வி கொஞ்சம் வந்து முட்டாள்தனமானது அப்படிங்கிறார். எனக்குமே அப்பதான் உரைச்சிச்சு. ஆமா, இது இதை வச்சு எப்படி நம்ம தமிழ் சமூகம் அப்படிதான் இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஆதாரப்பூர்வமா நூறு சதவீதம் சொல்ல முடியாது. இது அதோட ஒரு அங்கமா கூட இருக்கலாம் இல்லையா? இது ஆஹ் அடு அதுக்கடுத்து தொகு தொகுக்கக்கூடியவங்க அவங்களுக்கு பிடித்த பாடல்களை அவங்க பகுதிகள்ல இருந்த பாடல்களை தொகுத்திருக்கலாம். அப்ப தொகுக்காத பாடல்கள் நிறைய இருந்திருக்கலாம், அது நமக்கு கிடைக்காமலே போயிருக்கலாம். இப்படியான விவாதங்கள்லாம் ஐயா சொல்றாங்க. ஆஹ் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல தங்கி வாழாத இசைக்கலைஞர்களோட பசி துயரம் பஞ்சத்தோட வெளிப்பாடாகாது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஏன்னா அப்ப இருந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா குறைந்த மக்கள் தொகையும் நிறைந்த இயற்கை வளமும் கொண்ட காலம். இது இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப கவனிக்கணும். குறைந்த மக்கள் தொகையும் நிறைந்த இயற்கை வளம். அப்ப மக்கள் தொகை கம்மியா தான் இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல மக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பயிர் செய்யறதுக்கான அந்த காலமோ தேவையோ இருந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ எங்க பயிர் செய்யறாங்களோ அவங்க அந்த இடத்த நோக்கி போயிருக்கலாம். ஆஹ் இப்ப எப்படி நம்ம வேலை வாய்ப்பை தேடி இன்னொரு நகரத்துக்கு போறோமோ அது மாதிரி அவங்க ஆஹ் அவங்களோட புலமையை காட்டி அதன் மூலமா அவங்களுக்கு வந்து வருமானத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆஹ் நிகழ்வாதை வந்து நம்ம பார்க்கலாம். இததான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் டெமோகிராஃபி அப்படிங்கிற அந்த அந்த அறிஞரான சந்திரசேகரை நம்ம கேட்டா வந்து இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அப்ப அந்த சங்ககால வேளாண் உற்பத்தி அப்படிங்கிறது சந்தைக்கான உற்பத்தி இல்ல. இப்ப மாதிரி நம்ம நிறைய ஆஹ் மகசூல் பண்ணி அதை கொடுத்து அதை வந்து விற்பனையாக்கி சந்தையாக்குற கான்செப்டே நம்ம சங்க காலத்துல கிடையாது. சங்க காலத்துல அப்ப எப்படி இருந்தது அப்படின்னா, அவங்களுடைய தேவைக்கு என்னவோ அதை மட்டும் தான் உற்பத்தி பண்ணிக்குவாங்க. அப்ப தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து தேவையில்லாததை உற்பத்தியே பண்ண மாட்டாங்க. அல்லது பண்டமாற்று முறைகள் இது மாதிரியான முறைகள் தான் இருந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோட ஒரு தொடர்ச்சியா தான் தமிழ்நாட்டுல இந்த சோறு வந்து விற்பனை ஆக்கப்படாமலே இருந்தது. இது நம்ம பல கட்டுரைகளை படிச்சிருக்கோம். விஜயநகர காலத்துலதான் சத்திரத்துல சோறு போடுற கான்செப்டே வந்தது. அதுக்கு முன்னாடி வரையும் ஆஹ் நம்மளுடைய காலகட்டங்கள்ல எங்கேயுமே சோறு வந்து விற்பனை பொருளா வந்து ஆஹ் இல்லவே இல்லை. அலங்கார பொருட்கள் விற்கிறவங்க இருக்காங்க, சுண்ண பொருட்கள் விற்கிறவங்க இருக்காங்க, இது மாதிரி நிறைய பொருள் விற்பவர்கள் இருப்பாங்க. பட் சோறு விற்பவர்கள் அப்படிங்கிற வார்த்தையே நீங்க வந்து சங்க இலக்கியங்கள்ல தேட முடியாது. பிற்பட்ட காலத்துலதான் அது வந்து வந்துச்சு அப்படிங்கிறத ஐயா சொல்றாங்க. அடுத்த கேள்வி, ஆஹ் சுஜாதாவோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஆஹ் சில பேருக்கெல்லாம் நிஜமாவே தேரும் யானையும் குதிரையும் இதெல்லாம் பரிசா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்றாரு. ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? ஏன்னா வந்து நீங்க தேருங்கவும் திருவாரூரோட ஆழி தேர் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு பெரிய தேரை இமேஜின் பண்ணா எப்படி, ஆஹ் அந்த அளவுக்கு கற்பனை பண்ணா எப்படி? ஒரு தேரு அப்படிங்கிறப்போ ஒரு சிறிய அளவிலான தேரை பரிசா கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இங்க இயல்பாக இரு நடந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த கேள்வி, வருணனை தோரணங்கள் அவற்றின் பொருத்தமின்மை என்றெல்லாம் சொல்கிறார்களே, அதாவது ஓவரா வர்ணனையா இருக்குப்பா. ஆஹ் இதுல நம்ம நேத்து கூட பேசி கொண்டு இருந்தோம், அதாவது பக்தி இலக்கியங்கள்ல ஓவர் வர்ணனைகள் வந்து இருக்கும் அப்படின்னு. ஆனா ஐயா சொல்றது சங்க இலக்கிய வர்ணனைகளை பத்தி தான். மரபு கவிதைகள் ரொம்ப ரொம்ப நம்ம மென்மையா அணுகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா அவர் எடுத்துக்காட்டோட சொல்றாரு, அஹ் கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்புடிடா, இது மாதிரி ரகம் அப்படிங்கிறது சங்க இலக்கியம் கிடையாது. ஆஹ் அதாவது இதுல சங்க இலக்கியத்துல பாத்தீங்க அப்படின்னா உள்ளுரை இறைச்சி, இந்த இலக்கணங்கள்லாம் தெரிஞ்சாதான் நீங்க அதை அணுகவே முடியும் அப்படிங்கிறது சொல்றாரு. அதாவது இந்த உள்ளுரை இறைச்சி அப்படிங்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, இன்டைரக்டா ஒரு மரத்தையும், அதாவது பசியில வந்து ஒரு யானையானது அந்த மரத்தை வந்து முறிக்கும். ஆஹ் இது இந்த ஏன் அந்த மரத்தை முறிக்குது அப்படின்னா இதுக்கு பசிக்குதுங்கிறதுக்காக அந்த மரத்தை முறிக்காது, தன் கூட இருக்க பெண் யானைக்கு பசிக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மரத்தை வந்து முறிக்கும். இந்த காட்சிய வந்து தோழியானவள் என்ன பண்ணுவா அப்படின்னா தலைவீட்டை காட்டி, இது மாதிரி வந்து உன்னோட கணவன் வந்து இது மாதிரி ஒரு காட்சியை பார்ப்பான், அவனுக்கு அப்ப ஓ ஞாபகம் வந்து கண்டிப்பா வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்ப வந்து இந்த பாடல் வரிகள்ல என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த ஆஹ் யானையானது மரத்தை முறிக்கக்கூடிய காட்சி தான் இருக்கும். இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறதுதான் இந்த காட்சியா இருக்கும். அப்ப வந்து விலங்குகளோட பறவைகளோட அந்த உள்ளுணர்வை வைத்து நம்ம வேறு பொருளை ஒப்புமைப்படுத்தி பாக்குறதுதான் இந்த இறைச்சி, உள்ளுறை உவமம் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இது மாதிரி இவ்வளவு நுணுக்கமா ஆராய அல்லது நமக்கு படிக்கக்கூடிய தெளிவு இருந்தாதான் நம்ம சங்க இலக்கியங்களை அணுக முடியும், அல்லது இலக்கியங்களே அப்பதான் நமக்கு புரியும் அப்படிங்கிறத ஐயா சொல்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்க அப்படின்னா, மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால். அதாவது மெல்ல நடக்கிறவங்க என்ன சொல்லுவோம், அண்ணன் நட அடக்குறான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அன்னங்கள் விளையாடக்கூடிய வில்லிபுத்தூர் உறையக்கூடிய கண்ணனை வந்து ஆண்டாள் வந்து விளையாட கூப்பிடுறா. அப்போ நீங்க இந்த மெ மெல்லமா அண்ணன் நடக்கும், அந்த அன்னங்கள் நிறைந்த பகுதி வில்லிபுத்தூர். அந்த வில்லிபுத்தூரோட ஆள் சாரி வில்லிபுத்தூர் கண்ணனோட பொன்னடிய வந்து காணணும், அந்த அவருடைய அடி வந்து பொண்ணா இருக்கும் அப்படிங்கிற கற்பனை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாட வந்தவரோட உணர்வு முழுமை இந்த சொற்களுக்குள்ள இவ்ளோ பொதிஞ்சிருக்கும். அப்ப நம்ம இவ்ளோ தெளிவா படிச்சாதான் அந்த சுவையை வந்து நம்ம சுவைக்க முடியும். அப்போ பொருத்தமில்லாத வர்ணனைகள் நீங்க தோரணங்களை நீக்கிவிட வேண்டும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஆண்டாளோட பாசுரத்துல வில்லிபுத்தூர் கண்ணா விளையாட வாடா அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்க பார்க்க முடியும். இந்த அளவு உங்களுக்கான தெளிவான வார்த்தைகளும் கிடைக்காது, இந்த அழகியலும் இருக்காது அப்படிங்கிறது thopa ஐயாவோட கருத்தா இருக்கு. நமக்குமே இந்த கட்டுரை படிச்சு நிறைய தெளிவு கிடைச்சது. எனக்கு ஆஹ் தனிப்பட்ட முறையில இந்த கட்டுரை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் எனக்கும் வந்து எழுந்த கேள்வி. அதை thopa ஐயா வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காரு தன்னோட எழுத்தின் மூலமா. ஆஹ் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.